வணக்கம் கண்ணு, இது திருச்சி மண்ணுங்க. நம்ம பதிவை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், மிகவும் பயனுள்ளதாக இருக்குங்க. வாங்க, இன்றைய வகுப்பு நன்னெறி அப்படின்னு ஒரு செய்யுள் பகுதியில் பாடல் பார்க்க போகிறோம். சரிங்களா? முதல்ல நான் பாடுறேன், அதற்கப்புறம் விளக்கம் சொல்கிறேன். இன்சொலால் அன்றி இருநீர் வியனுலகம் வன்சொலால் என்றும் மகிழாதே. பொன்செய் அதிர்வலையாய் பொங்காது அலல்கதிரால் தன்னென் கதிர்வரவால் பொங்கும் கடல். ஆசிரியர் சிவப்பிரகாச சுவாமிகள். இந்த பாடல்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இன்சொலால் அப்படின்னா இனிமையான சொல், இருநீர் விய வியனுலகம் அப்படின்னா கடலால் சூழப்பட்ட உலகம். சரிங்களா? வன் சொல்னா கடுமையான சொல். நம்ம மற்றவங்களை வந்து திட்டுவோம் பார்த்தீங்களா, அதற்கு பெயர் வந்து கோபமாக திட்டுறோம்ல, அதற்கு பெயர் தான் வந்து ஒரு கடுஞ்சொல், வன் சொல் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ இந்த பாடலில் ஆசிரியர் சிவப்பிரகாச வள்ளலார் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஒரு அழகிய பெண் இருக்காங்க பாருங்க, அவங்க அழகாக ட்ரெஸ் பண்ணியிருக்காங்க. பொன்னாலான ஒலிக்கும் வளையல்களை உடைய, நம்ம பெண்கள் கையில் வளையல் போட்டோம்னா கண்ணாடி வளையல் நல்லா சத்தம் கேட்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒலிக்கும் வளையல்களை அணிந்த பெண்ணே, கடல் என்னதான் கதிரவனின் வெப்பத்தை கண்டு பொங்காது. அதாவது கடல் வந்து சூரியன், சூரியன்னா கதிரவன், கதிரவனுடைய வெப்பம் அதிக வெயில் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வெயிலினுடைய தாக்கத்தினால கடல் வந்து பொங்காது. ஆனால் அதுவே இரவில் சந்திரன் வந்துட்டாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், கடல் சந்திரனுடைய அந்த ஒளியை கண்டு பொங்குமாங்க. எப்படி பார்த்துக்கோங்க, சூரியன் தான் அதிகமாக அப்படியே வெப்பத்தை கொட்டும், ஆனால் அதனை பார்த்து கடல் பொங்காதான். இரவில் வருகின்ற சந்திரனுடைய அந்த ஒளியை பார்த்து, அந்த நிலாவினுடைய ஒளியை பார்த்து தான் கடல் பொங்குமா. அது போதான் அது போல தான் இந்த உலகம் கடலால் சூழப்பட்ட இந்த பெரிய உலகத்தில் வாழ்கின்ற மக்களாகிய நாம் எல்லோரிடமும் இனிமையான சொற்களை பேச வேண்டும். கடும் சொல், வன் சொற்களை நாம் பேசக்கூடாது. அதாவது இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்கள் நண்பர்கள் உங்ககிட்ட வந்து வாங்கப்பா நம்மெல்லாம் விளையாடலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் உடனே என்ன பண்ணணும், சரி வாங்க நம்ம எல்லாரும் போய் விளையாடலாம் அப்படின்னு இனிமையான சொற்கள் பேசணும் இல்லைங்களா? அப்படி செஞ்சிங்கன்னா உங்கள் கூட எல்லாருமே நண்பர்களாக ஃப்ரெண்ட்ஸாக இருப்பாங்க. ஆனால் அவங்க வந்து அதாவது உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் நண்பர்கள் வந்து உங்களை விளையாட கூப்பிடும் பொழுது நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, போ நான்லாம் உங்களை விளையாட வர மாட்டேன், உன்னை எனக்கு பார்த்தாவே பிடிக்காது, உன்னை பார்த்தாவே எனக்கு கோவம் கோவமாக வருது, என் கூடலாம் நீ விளையாட வேணாம், உனக்கு நான் எந்த விளையாட்டு ஜாமானும் தரமாட்டேன், போ நீ என்கிட்ட பேசாத, அப்படி நம்ம பேசணும்னு வச்சுக்கோங்களேன், அதுதான் வன் சொல், கடுமையான சொல். அப்படி நம்ம பேசணும் மற்றவங்கள்ட்டையோ இல்லை நம்ம நண்பர்கள்ட்டையோ நமக்கு தெரிஞ்சவங்கள்ட்டையோ நம்ம அந்த மாதிரி நம்மளுடைய முகத்தை காட்டி, அதாவது நம்மளுடைய வெறுப்பை முகத்தில் நம்மள்கிட்ட வந்து அவங்க மேலே இருக்கிற வெறுப்பை காட்டி நம்ம பேசணும்னு வச்சுக்கோங்களேன், நம்ம கூட யாருமே சேர மாட்டாங்க, நம்ம கூட யாருமே இருக்க மாட்டாங்க, நம்மளை பார்த்தா யாருக்குமே பிடிக்காது. எல்லாம் என்ன சொல்லுவாங்க, ஆமாம் இந்த இந்த பிள்ளைகிட்ட போய் பேசணும்னு வச்சுக்கோங்களேன், போ நான் ஒன்றும் விளையாட வர மாட்டேன் அப்படின்னு நம்மளை தான் கடுப்பாக திட்டும். அந்த பிள்ளைகிட்ட நம்ம என்ன பண்ண வேணாம், போகவே வேணாம் அப்படின்னு தான் எல்லாரும் பேசுவாங்க. சரிங்களா? அந்த பெயர் நமக்கு வேண்டாம். நம்ம எப்பொழுதுமே என்ன பண்ணணும், எல்லோரிடமும் அன்பு காட்ட வேண்டும், இனிமையான சொற்களை பேச வேண்டும். எவ்வளவுதான் நமக்கு வந்து மனதில் வந்து நமக்கு கஷ்டம் இருந்தாலும் வருத்தம் இருந்தாலும் துக்கம் இருந்தாலும் நம்ம மற்றவர்களிடத்தில் அதை காட்டாமல் நம்ம என்ன பண்ணணுமா, எல்லோரிடமும் அன்பாக இருக்க வேண்டும். அதாவது இனிமையான சொற்களை நம்ம பேசுகிறப்ப நம்ம நம்மளை வந்து எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும், நம்ம அவங்களுக்கு பிடிச்சவங்களா ஆயிடுவோம். சரிங்களா? நமக்கும் நிம்மதியாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். இதை தான் ஆசிரியர் சொல்கிறாரு. இன்சொலால் அன்றி இரண் இரு நீர் வியனுலகம் வன்சொலால் என்றும் மகிழாதே. இனிமையான சொற்களை மட்டுமே இந்த உலகத்தில் நீ பேசணும், வன்சொல் கடுமையான சொற்களை பேசி நீ மகிழக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் பொன்செய் அதிர்வலையாய் பொங்காது, அல் அழல் கதிரால் தன்னென் கதிர்வரவால் பொங்கும் கடல். அதாவது சூரியனுடைய வெப்பத்தை கண்டு கடல் பொங்காது, இரவில் வரும் நிலாவின் வெளிச்சத்தை கண்டுதான் கடல் பொங்கும். அதுபோல நாம் மற்றவர்களிடம் வன்மையான சொற்களை பேசாமல் இனிமையான சொற்களை பேச வேண்டும் அப்படின்னு தாங்க இந்த பாடலினுடைய கருத்தை ஆசிரியர் சொல்லியிருக்காரு.
நீங்களும் படித்து பாருங்க. வாங்க இப்போ சரியான சொல்லை தெரிவு செய்வோமா, அதற்கு போகலாம். முதல்ல பாருங்க, இன் சொல் இச்சொல்லை பிரித்து எழுத சொல்லியிருக்கிறாங்க. இனிமை கூட்டல் சொல் ஆ நெடில் இருக்குல்ல, அதை டிக் பண்ணிக்கோங்க. அதிர்கின்ற வலை, இச்சொற்களில் அதிர்கின்ற என்னும் சொல்லின் பொருள் என்ன அப்படின்னா ஒலிக்கின்ற, ஆ அதே நெடில் தான் டிக் பண்ணிக்கோங்க. அடுத்தது வியனுலகம், இச்சொல்லை பிரித்து எழுத சொல்லியிருக்கிறாங்க. அப்போனா அ குறில் வியன் கூட்டல் உலகம். வினாக்களுக்கு விடையளிக்கல முதல்ல பாருங்க, முதல் வினா உலகம் எப்பொழுதும் மகிழும் நன்னெறி பாடல் மூலம் உணர்த்துக அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது உலகில் வாழும் மக்கள் இன் சொற்களை தான் என்ன பண்ணுவாங்க, கேட்டு மகிழ்ச்சியாக இருப்பாங்க. வன் சொற்களை கேட்டு மகிழ மாட்டார்கள் அப்படின்றத நீங்கள் எழுதிடணும். கடலின் அலைகள் எப்பொழுது பொங்கி எழும்? இரண்டாவது வினாவுக்கு விடை பாருங்க. குளிர்ச்சி பொருந்திய நிலவின் ஒளியை கண்டுதான் கடல் கடலின் அலைகள் எப்பொழுதும் பொங்கும் அப்படின்னு சொல்லி எழுதிருங்க. அடுத்தது வாங்க பொறுத்துகக்கு. இன் சொல் அப்படின்னா இனிய சொல், வன் சொல்னா கடும் சொல், அலல் கதிர்னா கதிரவனின் ஒளி, தன்னன் கதிர்னா நிலவின் ஒளி. மேட்ச் பண்ணிட்டீங்களா? அடுத்தது வாங்க, குறிப்புகளை கொண்டு கட்டத்தை நிரப்புகன்னு சொல்லியிருக்கிறாங்க. நமது தாய் நாட்டின் திருப்பெயர் என்ன? இந்தியா. எழுதிருங்க. அரசனின் வேறு பெயர் என்ன? மன்னன். எழுதிருங்க. உடைமையை இப்படியும் சொல்லலாம் அப்படின்னா சொத்து, நம் சொத்துன்னு சொல்லுவோம் இல்லையா, அது. அடுத்தது மனத்திற்கு பெயர் பெற்ற பூ, வாசனை ரொம்ப அதிகமாக இருக்க பூ எது அப்படின்னா மல்லிகை. சரி, இந்த எழுத்தெல்லாம் சேர்த்திங்க அப்படின்னா வட்டத்தில் எழுதிய எழுத்துக்களை கீழே உள்ள கட்டத்தில் எழுதுக. இப்படி பேசினால் எல்லாருக்கும் பிடிக்கும் அப்படின்னா இனிமை, இன்சொல் அப்படி எழுதிருங்க. இன்சொல் பேசினால்தான் எல்லாருக்கும் பிடிக்கும். சரிங்களா? அடுத்தது கீழே இருக்கிற அந்த சிறு வட்டத்தில் உள்ள எழுத்துக்களை முதலாக கொண்டு சொல் உருவாக்குகன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதை எல்லாமே எழுதி முடிச்சிருங்க. இன்றைய வகுப்பு இந்த பாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நாளை வகுப்பில் நம்ம மீண்டும் சந்திக்கலாம். இந்த பதிவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வையகம். நன்றி குட்டீஸ், வணக்கம்.